என்னம்மா செய்த?
எட்டி அந்த அடுப்பை ஆஃப் பண்ணி போடு வாரேன். எட்டி ஏன் தே அடுப்பங்கரையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் அடுப்பங்கரையில் அடப்பா. புஷ்பா, நாளைக்கு வீட்டில் இந்த பந்தக்கால் போடுதோம்லம்மா ராணிக்கு. நாலு பொம்பளை ஆட்களை கூப்பிட வேண்டாமா? எல்லாரும் வந்தால் தானே நல்லாயிருக்கும். வா போய் எல்லா வீட்லையும் சொல்லிட்டு வருவோம்.
எட்டி நானும் சொல்லணும் தான் இருந்தேன், இந்த வேலையில முடிச்சுட்டு போலான்னு வேலையில பார்த்துட்டு இருந்தேன்.
எட்டி எல்லாரும் இந்நேரத்தில் தான் வீட்டில் இருப்பாளுவ. வீட்டில் இருக்கிறதோட போய் சொல்லிட்டு வருவோம் வா. நான் சாமியை கும்பிட்டு அந்த தேவையான தாம்பளத்தட்டை எடுத்து பூஜை ரூமில் வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு வாட்டி போயிட்டு வருவோம்.
ஆ சரி தே, இந்த இட்லி வேக வச்சுட்டு இருந்தேன், அதை மட்டும் அமர்த்தி போட்டு வாரேன் தே.
சரிட்டி புஷ்பா, நாளைக்கு கொஞ்சம் இந்த தேங்காய் பழம் பூவெல்லாம் தேவைப்படும்ல, அதெல்லாம் அவன்கிட்ட இந்த சிட்டை எழுதி கொடுத்து வாங்கிட்டு சொல்லுமா. நாளைக்கு எதையும் மறந்துடாம ஒரு ஒரு பொருளாக சொல்லி விட்டுட்டு இருக்காம அவன்கிட்ட சிட்டையை கொடுத்து வாங்கிட்டு சொல்லு எல்லாத்தையும் மொத்தமாக.
எத்தே எனக்கு ஞாபகம் இருக்க பொருளை கொஞ்சம் எழுதி வச்சிருக்கேன் தே, நான் அப்புறமா சொல்லுதேன். நீங்களும் ஏதாவது நீ பொருள் விட்டுருந்தேன்னா சொல்லுங்க தே, அவர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு சொல்லிடுவான்.
ஆ சரிட்டி புஷ்பா, அது சாயந்தரமாக கூட வாங்கிக்கலாம் வா. இப்போ போய் காலையில் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடும் டி. சாயங்காலம் போனோம்னா காலையிலத்துக்கு இப்போ வந்து கூப்பிடுதாளோன்னு நினைப்பாளுவ. வா நேரத்திலே போய் கூப்பிட்டு வருவோம்.
எத்தே அவளும் அப்படி நினைக்க மாட்டாளுவ தே, கூப்பிடலனாலும் வந்துருவாளுவ.
ஏட்டி உன் தோழியில் கூப்பிடலனாலும் வருவாளுவ, இருந்தாலும் நம்ம ஒரு மரியாதைக்கு போய் கூப்பிடணும்ல புஷ்பா. வா போய் கூப்பிட்டு வந்துடுவோம். நீ போய் இந்த தாம்பளை தட்டை மட்டும் எடுத்துட்டு வா.
சரி இதுல நில்லுங்க தே, வாரேன்.
ஆ சரிம்மா, ஏன் செருப்பு எங்கே கிடக்குன்னு பார்த்தியா?
எத்தே இந்த மாங்காய் மரத்துக்கடியில் தான் கிடந்துச்சு, எடுத்து போட்டு வாங்க.
ஆ சரி புஷ்பா, நான் தேடிக்கிட்டேன், நீ போய் தாம்பளை தட்டை எடுத்துட்டு வா.
ஆ சரி தே.
இந்த செருப்பை கொண்டு எங்கே போடுதுன்னு தெரிய மாட்டேங்கி, போய் இருக்க இடம்லாம் போட்டு வந்துடும். கண்ட இடத்துல தேட வேண்டியதாக கிடக்கு. திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினமொரு கனியை தருவாயா வீட்டினில் நான் வைத்த மாதுளையே, மலர்வாய் மலர்வாய் மலரே கனிவாய் கனிவாய் கனியே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை. இன்னும் இவியலை இன்னுமா வாட்ஸ்அப் பார்க்காவ? இன்னும் அனுப்புனதை பார்க்கலையே. என்ன காலையில சத்தம் ஓவரா கேக்கு? ஏ அத்தை, காலையில என்ன சவுண்டு பயங்கரமா இருக்கு, ஒரே குசியா இருக்கியே. பீரோல கிடந்து சேலை பூரா அள்ளி கட்டில போட்டு என்ன செய்தி அத்தை? அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதா? ஏமோ உங்களுக்கு வந்து நக்கலை பத்தியலாமா? ஏன் நீ நம்ம வீட்டில் தானே இருக்க, எங்கே போற? ஏட்டி நாளைக்கு நம்ம வீட்டில் பந்தக்கால் உண்டுதாவில்ல, அதுக்கு என்ன சேலை கட்டுவோன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏம்மா சேலை இருந்தாலும் ஓரமாக கிடக்கு, நீங்கள் இந்த பக்கம் திரும்பி என்னம்மா செய்திய போன கையில் வச்சுட்டு? ஏட்டி மாமாக்கு போட்டா அனுப்பிட்டோம் டி, அவையே எந்த சேலை பார்த்து சொல்லுதாவளோ அதை கட்டலான்னு பார்த்தேன். பயவுள்ள இன்னும் பதில் தராமல் கிடக்கு. நான் என்ன செய்ய, அதான் போனையே பார்த்துட்டு இருக்கேன், இப்போ வருமா அப்போ வருமான்னு. ஏ எம்மா வாட்ஸ்அப்பில் போட்டா கேட்டு கட்டுத அளவுக்கு ஆயிட்டோ? ஏட்டி நடக்கட்டும் நடக்கட்டும்மா. ஏட்டி இந்த மூஞ்சி ஒரே நல்ல பளபளப்புன்னு ஆகணும்னா ஏதாவது சொல்லும் டி. இந்த உப்புகள் இருக்குல்ல தே, எடுத்து ராவு ராவு ராவுனா மூஞ்சில இருக்க தோலெல்லாம் போயிடும், உள்ள இருக்க வெள்ளை வெள்ளையன்னு சதை தெரியும் தே. இவளுக்கு பாரேன் கொழுப்ப, ஏன் இப்படி பொறாமப்படுத? போ போய் வேலையை பாரு. ஆமாம் எங்களுக்கு பொறாம.
ஏட்டி நான் பேசாமல் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கட்டின சேலையை கட்டட்டுமா? ஏம்மா நீங்கள் ஏதாவது கட்டுங்கம்மா. பாட்டி. ஆமாம், இந்த கிளவி படையெல்லாம் எங்கே ஒன்றையும் காணோம். எங்கள் அம்மையும் உங்கள் அம்மையும் எங்கே போனாவ? ஏட்டி எல்லார் வீட்லேயும் போய் கூப்பிட்டாரேன்னு போயிருக்காவ. ஏட்டி அடுப்பில் இட்லி வச்சிருந்தா வட்டி 4 இட்லி எடுத்துட்டேன், இன்னும் ஒன்று மட்டும் இருக்குது, அதை மட்டும் எடுத்து வச்சிரும்டி சத்தியா. எத்தே போங்கத்தே. ஏட்டி எடுத்து வைட்டி, மாமா மெசேஜ் அனுப்புனாவுன்னா தெரியாதுன்ட்டி போ. நான் இதை மட்டும் பார்த்துட்டு வரேன், அது ஒன்று மட்டும் எடுத்து வை. நடக்கட்டும் நடக்கட்டுமா, இட்லி வைக்கிறதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வாட்ஸ்அப்பை பாருங்கள். கூடையே தெரியாத மாதிரி இருக்குது, பொசுக்கு பொசுக்குன்னு மாறிடாவ, எப்போ தான் மாறுதாவன்னு தெரிய மாட்டேங்கி. ஒரு மெசேஜ் இன்னுமா பார்க்காவ, ஒரு வேளை வேலை பார்க்காவளோ? பான் பட்டு கேட்டு பார்த்தா என்ன?
எட்டி நேற்று பக்கத்து பள்ளிக்கூடத்தில் கொடி ஏற்றிருக்காவ, நம்மளுக்கு தெரியவே இல்லை. இந்த நெட்டவள்ளிக்கு தெரிஞ்சது முட்டாய் டப்பாவை தூக்குறக்காவாது போயிருப்பாட்டி, அவளுக்கும் தெரியல போல. சுதந்திர தினத்தை ஞாபகம் வைக்கவே மனசு வரலம்டி. சேதியை போட்டு பாத்தியா? ஏன் டி என் வீட்டில் இந்த காசு கட்டாய் 4 நாள் ஆயிட்டு துட்டு போடவே இல்லம்டி, என்னாச்சு? இட்டி ஒரு டாக்டர் படிக்கிற பிள்ளைய பாலியல் கொடுமை செஞ்சு கொன்று விட்டாவட்டி. கண்ணுல எல்லாம் குத்தி இருக்காவலாம், கண்ணுல காதுல எல்லாம் ரத்தமா ஓடி துடு துடிச்சு இறந்துருக்கும்டி. என்னட்டி சொல்லுத? ஆமாட்டி, பாவம் பத்தியா என்ன துடி துடிச்சிருக்கும், அவ்வளோ ரத்தம் போயிட்டாண்டி. அதை நியூஸில் பார்க்க பார்க்க ஈரக்குலையே நடுங்குது. இதில் எங்கே போய் சுதந்திர தினத்தை கொண்டாடுறது? என்னைக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்கோ அதுதான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம். இதெல்லாம் நினைக்கும் போது வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்குட்டி. பொம்பளை பிள்ளைகளெல்லாம் வெளியில் விடுறதுக்கே முடியலை. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்கிட்டி. சே பாவம் பத்தியா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாவன்னு அவை பிள்ளைகளை எப்படிலாம் பார்த்து வளர்த்துருப்பாவ. ஆமாட்டி, மனசே கேட்கலாம் டி செய்தியில் கேட்டதுலேருந்து. சே என்ன டீ புஷ்பாக்கா எங்கள் வீட்டுக்கு வராவ? புஷ்பாக்காவா? எக்கா புஷ்பாக்கா வாங்கக்கா. வாரம் டீ வாரம். எட்டி சுடுதர்காரி நீங்க இருக்க? ஓ வீட்டு வழியா தான் வந்தோம். ஓ வீட்டை பார்த்தா பூட்டி போட்டு கிடந்துச்சு. ஆமாக்கா, வீட்டில் ஒத்தையில இருந்தேன்னா பொழுதே போகலக்கா, அதான் இந்த ஒத்த ரோசாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியாட்டி? ஏக்கா என்னக்கா விஷயம், காலையில எங்களை தேடி வந்திருக்கிய? எட்டி ஒன்றும் இல்லாட்டி, நாளைக்கு நம்ம ராணிக்கு பந்தக்கால் போடுதோம்ல, உங்களை எல்லாம் சொல்லி கூட்டிட்டு போலாம் தாண்டி வந்தோம். ஏக்கா அதுக்கு என்னக்கா நீங்க சொல்லலைனாலும் நாங்கள் வருவோம்லக்கா.
ஏம்மா அப்படி இல்லைம்மா, ஒரு முறை இருக்குல்ல, கல்யாண விஷயம் ஒரு முறையோட கூப்பிடணும்லம்மா. நாளைக்கு காலையில் 9 to 10க்குள்ளே நல்ல முகூர்த்தம் இருக்குது, காலையில் பந்தக்கால் போட்டுடலாமா, எல்லாரும் வந்துருங்க. கொஞ்சம் வேலையெல்லாம் கிடக்கு, புஷ்பாக்கு ஒத்தாசையாக இருங்கம்மா வந்து.
ஆ அத்தை பாட்டி, அதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஆ சரி அத்தை பாட்டி, நாங்கள் காலையில் வாரோம். எட்டி நாளைக்கு சாப்பாடு எதுவும் செய்ய வேண்டாம் டி, நம்ம வீட்டில் பார்த்துக்கிடலாம். எட்டி வெத்தலை பாக்கு எடுத்துக்கோங்க டி, பொட்டு வச்சுக்கோங்க டி. ஆ சரிக்கா. எட்டி அப்போ மறக்காம ரெண்டு பேரும் வந்துருங்க டி, கல்யாணத்துக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு போக வந்திருக்கோம். உங்கள் வீட்டுக்கார வீட்டையும் மறக்காம சொல்லிடுமா, வரலன்னு நினைக்க போறாவ. ஏக்கா நாங்கள் சொல்லுதோங்க்கா. ஆ சரிட்டி, அப்போ நெட்டவள்ளி வீட்டுக்கும் நம்ம இழுச்சக்கா முக்காடுக்காரி வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, நான் அப்படியே போகிறேன்னே. ஆ போயிட்டு வாங்கக்கா. ஆ சரிட்டி, எட்டி வாங்கத்தே போவோம்.
ஏ சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். ஏ சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். இந்த கிழவி காலையிலேயே நம்மளை வச்சு வேலை வாங்குறதுக்கு என்னென்ன டைலாக் போடுதா. சுத்தம் சோறு படுமா, சுகாதாரம் குழம்புத்துமா. அப்போ கூட்டு பிரிவுலைக்கு யார் வருவாவ? நம்மளை வச்சு வேலை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்னென்ன சொல்லியெல்லாம் ஏமாத்துதாவ. சரி, எப்போ பார்த்தாலும் இந்த கிழவி தானே ஒத்தையில வேலை பார்க்குது. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டை தூத்து போட்டு தொடச்சி எடுப்போம். என்ன செய்ய, நெட்ட மாமாவோட அம்மையாச்சே. டெய்லி நமக்கு வாய்க்கு ருசியாக பொங்கி போடுது. ஒரு நாளைக்கு நாளும் உதவி செய்வோம். நானும் அதை உட்கார வச்சு ஒரு நாளாவது பொங்கி போட்டுருன்னு பார்க்க முடிய மாட்டேங்கி. என்ன செய்ய?
ஏட்டி நெட்டவள்ளி,
என்ன புஷ்பாக்கா சவுண்டு மாதிரி இருக்கு?
நெட்டவள்ளி வீட்டில் யாரும் இருக்கீங்களா?
புஷ்பாக்கா தான். ஏக்கா வாங்க, நாங்கள் உள்ளதாங்க இருக்கோம், வாங்கக்கா. ஏக்கா புஷ்பாக்கா வாங்கக்கா. அத்தை பாட்டி வாங்க. காலையில என்ன எங்கள் வீட்டை தேடி வந்திருக்கிய?
ஏட்டி நம்ம ராணிக்கு நாளைக்கு பந்தக்கால் போடுதோம் டி, அதுக்கு சொல்லிட்டு போலாம் தாண்டி வந்தோம்.
என்ன டி காலையில விளக்கு மத்தோட நிற்கியா? வீட்டு வேலையெல்லாம் பார்க்க போல. இது நெட்டவள்ளி வீடு தானே, வீடு மாதிரி வந்துட்டோமா?
என்ன அத்தை பாட்டி எட்டாலையும் நம்ப தான் முடியல. சுத்தம் பண்ணாதான் சோறு போடுவேன்னு எங்கள் மாமியா சொல்லிட்டு அதான் தூத்து போட்டு கிடக்கேன்.
உன்னை எப்படி பேசினா வேலை வாங்க முடியும்னு உங்க மாமியாருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன் டி. ஏட்டி நாளைக்கு காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நல்ல நேரம் டி, மறக்காம வந்துரு. உங்க வீட்டுக்காரர் எங்கே அவைட்டேன்னு சொல்லு. உங்க மாமி எங்க டி?
ஏக்கா உள்ளதாக்கா கிடக்கு. எத்தே எத்தே எத்தே. ஏக்கா இருங்கக்கா, காது கொஞ்சம் டமாரம்ல, அதான்க்கா வரட்டும்க்கா.
வரட்டும் டி வரட்டும்.
ஏக்கா வாங்கக்கா. ஏம்மா புஷ்பா வாமா. ஏம்மா இங்கேயே நிற்கிறியா? உள்ள வந்து இருங்க, காப்பி எதுவும் போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்கம்மா. ஏட்டி வேணாம் டி, காப்பி எதுவும் வேணாம், சொல்லிட்டு படபடன்னு போவான்னு பார்த்துக்க. நாளைக்கு தேவைப்பட்ட பொருள் ஒன்றும் வாங்காமல் இருக்குட்டி. நீ போய் தானங்க இந்த லிஸ்டெல்லாம் எழுதி கொடுத்து வாங்கணும். இன்னும் நாலஞ்சு வீட்டில் சொல்ல வேண்டிய கிடக்கு. போய் சொல்லிட்டு இனி வீட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் டி. ஏக்கா வாங்க, மொத மொத வந்திருக்கீங்களக்கா, காப்பி போட்டு தாரேங்க.
எத்தி பரவாயில்ல டி, இன்னொரு நாள் குடிக்கும். காலையில மறக்காம வீட்டுக்கு வந்துருங்க தே.
ஆ வாரம் புஷ்பா, கண்டிப்பாக வாரேன், நான் வராமல் இருப்பேனா?
ஆமாம், விய ஊர் பஞ்சாயத்து தலைவி, விய ஒரு இடத்து விடாமல் போயிடுவாவ. இவிய போய் தாலி எடுத்து கொடுத்தாதான் கட்டுதே நிற்காவ. இது போகாமல் இருப்பாவலாம்.
ஏட்டி நெட்டவள்ளி வா, வந்து குங்குமத்தை எடுத்துக்க.
என்ன வாரேங்க்கா.
ஏட்டி பாபுட்ட சொல்லிடுறேனே, நாங்க இல்லாத நேரத்துல இருந்து சொல்லிட்டோன்னு எதுவும் நினைச்சிட போறாவ. கல்யாணத்துக்கு சேர்த்து தான் டி கூப்பிடுவேன். பாபுட்டையும் எல்லாத்தையும் உங்க மாமனார்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேனே.
ஆ நான் சொல்லிடுதேங்க்கா. ஏக்கா அப்போ நாளைக்கு காலையில் சாப்பாடு ஒன்றும் செய்ய வேண்டாம்ல?
அம்மா இவ டெய்லி எழுந்திரிச்சு அடுப்பங்கரையில் போய் சோறுங்கறி பொங்கிட்டு கிடக்கா. நாளைக்கு பொங்க வேண்டாமான்னு கேட்க வாசியில் தானே டெய்லி தின்னுட்டு கிடக்கு.
ஒன்றும் செய்ய வேண்டாம் நெட்டவள்ளி, நாளை காலை நீங்க நேரத்தில் வந்துட்டா மட்டும் போதும். அங்கே எல்லாம் செஞ்சிருவோம், நம்ம வீட்டில் எல்லாம் செய்வோம் டி.
சரிக்கா, அப்போ மறக்காமல் வந்துடுவோங்க்கா. நம்ம ஒத்த ரோசா சுடிதார் கறிக்கெல்லாம் சொல்லிட்டீங்களாக்கா?
ஏட்டி ஒத்த ரோசாக்கு சுடிதார் கறிக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், இன்னும் முக்காட்டு கறிக்கும் நம்ம இழிச்சக்காக்கெல்லாம் போய் சொல்லணும் டி. இந்த பாத்திமாலையும் போய் கூப்பிடணும். நம்ம ராணி ஏதோ பேசியல் போடணும்னு சொல்லிட்டு இடந்தா என்னன்னு தெரியல.
ஏக்கா கல்யாணத்தில் நம்ம எல்லாரும் பளபளன்னு தெரியணும்ல, நமக்கும் சேர்த்து எல்லாம் செய்ய சொல்லுங்கக்கா.
சொல்லிடுவோம் டி.
சரிட்டி புஷ்பா வா போவோம், இன்னும் 2-3 வீடு போக வேண்டியது இருக்குல்ல, வா சொல்லிட்டு போவோம். நேரம் ஆயிட்டுமா, போய் ஒவ்வொரு வேலையை பார்க்கணும்.
சரி நெட்டவள்ளி, இப்போ காலையில் வந்துருஎன்ன. அத்தை மறக்காம வந்துருங்க அத்தை, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ வாரம்மா புஷ்பா, நீ போயிட்டு வா.
ஆ சரிக்கா.
ஏன் கையில என்ன கரண்ட் அடிச்சிட்டா? நீட்டு பிடிச்ச மாதிரியே நிக்க. கொண்டாத உள்ள வச்சுட்டு வீட்டை தூத்துட்டு இல்ல தொடச்சு போடு. அப்படியே நீ இதை சாக்கா வச்சுட்டு அலைவா. இவ சும்மாவே வீடு அடங்க மாட்டா. இனி அவ வீட்டில் கல்யாணம் வேற வந்துட்டு இவ வீட்லயே இருக்க போறா. இனி ஊர் சுத்திட்டு அலைவா.
இது ஒவ்வொரு நேரம் பேசுறத பார்த்தா அப்படியே வெடியை கொளுத்தி வாயில போட்டுடலாம் போலயே தோணுது. ஏன் எப்போ இனி புஷ்பாக்கா வீட்டில் விசேஷம் வந்துட்டு இனி எவ்வளோ ஜாலியாக இருக்கும். சொந்தக்காரவிலாம் வருவாவ, வீடெல்லாம் கலகலன்னு இருக்கும். இனி ஒவ்வொரு பொருளாக கடைக்கு வாங்க போகணும். வீட்டில் சாப்பாடு செய்ய வேண்டாம், கல்யாண சாப்பாடு சாப்பிட்லாம், விருந்து சாப்பாடு சாப்பிட்லாம். எம்மாடி அப்புறம் தீபாவளி சீர் கொடுக்கணும், பொங்கல் சீர் கொடுக்கணும், ஆடி சீர் கொடுக்கணும். இனி ஒரே விசேஷமாக நடக்கும். இனி அடிக்கடி விசேஷ சாப்பாடு சாப்பிடலாம். நினைக்கும் போதே அப்படியே வயிறெல்லாம் புல்ல அரிக்குது. சரி, எப்போ பார்த்தாலும் இந்த பேண்டு சட்டையில தானே சுற்றுவோம். நாளைக்கு ஒரு சேலையை கட்டி எல்லாருக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருவோம். சேலை இல்ல வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வைத்த ஜாக்கெட் போடவா மின்னல் அடிக்க.